Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எப்ப ஸ்டாப் வந்தாச்சுமா, இறங்குங்கம்மா.
பேசிட்டே இருந்ததுல ஸ்டாப் வந்ததே தெரியல.
இக்க சீக்கிரம் போ, தள்ளு, நேரம் ஆகுதுல.
கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டோம்ல பஸ்ல, பெருங்கால் பிடிச்சிட்டு ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு போகுது. அதான் முட்டையை நவுட்டிட்டு வரேன்.
ஏக்கா 4 மணி எதுக்கு வருது? சும்மா தானே வெட்டியா வருது, தலையில கட்டி விடு.
சமயம்னு தலையில கெட்டி விட்டுட்டாளுவா. ஏக்க என்ன இதெல்லாம்?
டி அக்காவால தூக்க முடியுதா கொல்ல முடியுதாட்டி, கீழே இறங்கணும்னு தூக்கிடுதே வா.
இவன் பாடு பேசிட்டு இருக்கியா? எத்தனை நேரமா சொல்லுது ஸ்டாப் வந்தாச்சு இறங்குங்காண்டு.
சார் கோவப்படாதீங்க சார், நம்ம புஷ்பாக்கா கொஞ்சம் உருண்டை எடுத்து இறங்கிறதுக்குள்ள ஒரு 5 நிமிஷம் ஆகும் சார், பொறுத்துக்கிடுங்க சார்.
எப்ப இந்த கோஷ்டிக்கு பஸ்ல யாருனாலும் பிரச்சனையை உண்டாக்காம போவாதுவா. சரி ரைட் போலாம்.
ஒண்ணு கூட்டிட்டாங்க ஐயா, ஒண்ணு கூட்டிட்டாங்க.
கொஞ்சம் காப்பி கீப்பி போட்டு தரட்டுமா? வெளியில போயிட்டு அசந்து வந்திருப்பியே.
இப்பம்லாம் காப்பி குடிச்சா வயசாயிட்டு பத்தியா தலை கிருகிருன்னு சுத்துது, பித்தம் அதிகமாயி போச்சு. அதனால இப்பம்லாம் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் அந்த மாதிரி காரியங்கள் தான் நான் குடிச்சிட்டு இருக்கேன்.
ஆமாத்தே, நல்லதெல்லாம் குடிச்சு நல்லா உடம்ப தேத்தி நல்லா ஜம்முன்னு இருங்க தே. நீங்க நல்லா கொஞ்ச நாள் இருந்தாதான் எங்களுக்கு நல்லது.
அண்ணன் எப்ப சாவான் தின்ன எப்ப காலியாவுங்க மாதிரி மாமியாக்காரி எப்படா ஒளிவா நம்ம நிம்மதியா இருக்கலாம்னு நேத்து வரைக்கும் சொல்லிட்டு கிடந்தா. ஆனா இன்னைக்கு அப்படியே உள்டாவ பல்ட்டி அடிச்சிட்டாள் ஐயா. மருமகளே, உனக்குள்ள இப்படி ஒரு பாசம் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லையே. இவ்வளவு நாளும் அப்ப நான் தான் உன்னை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருந்தேனோ? உங்க அம்மா இருக்காள ஒரு கூறு கட்ட குக்கர்.
உங்க மேல எப்பவுமே எனக்கு பாசம் அதிகம் தான் தே. ஆனா நீங்க தான் அதை சரியா புரிஞ்சுக்கிடல. உங்க மோக கூட சேர்ந்துட்டு சின்ன ஆட்டமா போட்டியா?
ஏ பாவி மக்கா, ஐச வச்சுட்டாளா என் தலையில, எங்க அம்மா தலையில. என் மொவ கூட இப்படி ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசுனது இல்ல. எதுக்கு எடுத்தாலும் குத்தட்டா அடிக்கட்டா புடிக்கட்டாங்க மாதிரி ஒரு மாதிரி மூஞ்ச வெறப்ப வச்சுட்டு வருவா. ஏன் சொல்ல மாட்டேன், நேத்து வரைக்கும் இந்த மொவா மொவாண்டு உசுறு போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு மொவா உனக்கு ஆகாதால போயிட்டாளாக்கும். நடக்கட்டும் நடக்கட்டும், என்ன நடக்குன்னு நானும் வந்து பாத்துருதேன். ஒரே ஒரு தடவை 5000 ரூபாய் களவாண்டேன். அந்த களவாண்டதுக்கு இப்படி ஒரு தண்டனையா?
ஏத்தே, இன்னைக்கு புடிச்ச கறி கூட்டுல தான் நீலு அண்ணிக்கிட்ட செய்ய சொல்லியிருக்கேன்.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. நீலு வண்ணியா நீலு வண்ணி எல்லாருக்கிட்டையும் இப்படி பேசி பேசுன்னு மயக்கி வச்சிருக்காம்மா. எல்லாரும் இவ பேச்சுல மயங்கில கிடக்காவோ, அதான் அந்த ஆட்டம் போட்டுட்டு தெரியுதா?
ஏத்தே, கழுத்துல கிடக்க நெக்லஸ் ஒரு மாதிரி அழுக்கு பிடிச்சாப்புல இருக்கல தே. நான் வேணா லேசா கழுவி தரட்டுமா தே?
பாவி போட்டுட்டாயா கல்ல, என் தலைமையில பெரிய கல்ல தூக்கி போட்டுட்டாயா போட்டுட்டா. எதுக்காண்டி இவ்வளவு நாள் காத்து கிடந்தமோ அதுலயே கைய வச்சுட்டாளே. எங்க அம்மைய தாங்கி தடவி இப்ப நெக்லஸ் உருவா போறா. நீலு நல்ல வாயை பொளந்துட்டு ஒரு லாரி மண்ணள்ளி வாயில போட போறா. போட போறால போட்டுட்டாயா போட்டுட்டா.
ஏத்தே யோசிக்காதீங்க, நெக்லஸ நான் ஒண்ணும் எடுத்துக்கிட மாட்டேன். எனக்கு ஒண்ணும் தேவையில்லை, சும்மா அழுக்கு எடுத்துறது தான் கேட்டேன். நீங்க பயப்பட ஒண்ணும் வேண்டாம்.
மறுபடியும் அப்படிலாம் ஒண்ணு இல்ல. இந்த உன்னை தெரு வர போக வேண்டி இருக்கு, போயிட்டு வந்து கலத்தி தரேன். அதுக்கப்புறம் நல்லா அழுக்கு எடுத்து தான் நான் போட்டுக்கிட்டேன். மருமோள என் தலை மறைஞ்ச பிறகு என்னைக்குனாலும் என் மோவம் பொண்டாட்டி உனக்கு தான் இந்த நெக்லஸ்.
நெக்லஸ் வேண்டாம், நெத்தி சுடியும் வேண்டாம் ஏத்தே. எங்க சொர்ணக்கிளி ஏத்தே, நீங்க மட்டும் போதும் ஏத்தே.
எங்க சொர்ணக்கிளி ஏத்தே, நீங்க மட்டும் போதும் ஏத்தே. எங்க அண்ணியோட பாட்டு கை கொடுத்துச்சு, டக்குன்னு பாடியாச்சு. எங்க மாமியாருக்கு மூஞ்ச பாருங்க, 1000 வாட்ஸ் பல்புல அப்படி பிரகாசமா எரியுது. ஏத்தே, எங்க அம்மையை போய் ஒரு எட்டு பாத்துட்டு ஓடியறேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவை பார்க்கலன்னா கூட எனக்கு மனசு நிம்மதியாவே இருக்காது தே.
சரி மருமலை, போயிட்டு வா. எப்ப வேணாலும் போ, எப்ப வேணாலும் வா. இந்த வீட்டுல தான் உனக்கு வேலை சோழி இல்ல இல்ல. போயிட்டு வந்து நல்ல சுடு சோறு திம்போ, சரியா?
சரிங்க தே.
என்ன இதெல்லாம் தாம்பளை தட்டு வெத்தலை பாக்கோட வந்திருக்காங்க, ஒண்ணுமே புரியலையே. வீடேறி வந்தவங்கள வாங்கன்னு கேட்கறதுதான் நம்ம முறையே. இப்ப என்ன சொல்ல, வாங்கன்னு கேப்போமா? சரி கேப்போம், உள்ள வாங்க.
என்னடா இவா வீடேறி வராதவா, அன்னைக்கு கூட வாசலே நின்னுட்டு போனவா இன்னைக்கு வீடேறி வந்திருக்காள. அதுவும் தட்டு தாம்பழம், தேங்காய் பழம், பூவு வெத்தலை எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கல. எதுக்கு கொண்டு வந்திருக்கான்னு ஒரு நிமிஷம் யோசிக்கலோ.
அது
இவ்வளவு நாளும் இந்த வீடு படியேறக்கூடாதுன்னு வீரப்போட தான் இருந்தேன். இவ்வளவு நாளும் கெட்டி காப்பாத்தின வீரப்ப இப்போ விட வேண்டியதாயிட்டு அதுக்கான சூழ்நிலை வந்துட்டு. நேரம் என் மொவ மட்டும் உசுரோட இருந்திருந்தானா இப்படி ஒத்த சத்தையாவா வந்து நின்றுப்பேன். கொட்டு மேளத்தோட ஆள் அம்போட ஊரு உறவோட ஓராயிரம் பேர் கூடி வந்திருப்போம். அதுக்கு தந்து கிழவிக்கு கொடுத்து வைக்கலையே. படுபாவி அதுக்குள்ள போய் சேர்ந்துட்டாளே. இதெல்லாம் பாக்கணும்னு அவ தலையில எழுதல, அவ்வளவுதான் சொல்லிட்டு போனோம். நான் வேற வந்த விஷயத்தை விட்டுட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன். வயசாயிட்டுல மனசுக்குள்ள அடக்கி வைக்க முடியல, எல்லாம் வார்த்தையா வருது. இப்போ எதுக்கு வந்திருக்கேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். என் மவனுக்கு உங்க மவளை பொண்ணு கேட்க வந்திருக்கேன். உங்களை வருத்தப்படுத்துறதுக்கோ வேதனைப்படுத்துறதுக்கோ நான் வரல. என் பிள்ளையோட எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன் இவ்வளவு காலமும். ஆனா என் பியாத்தியை என்னைக்கு பார்த்தனோ அன்னைக்கு என் போன உசுறு திரும்பி வந்த மாதிரி இருந்து என் மவளை திரும்ப எனக்கு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. இவ்வளவு நாள் என் பிள்ளைய இழந்து தவிச்சது போதும். இப்ப என் பியாத்தி ரூபத்திலேயாவது அவ என் கூட இருக்கான்னு நான் நினைச்சு சந்தோஷப்படுவேன். அதுக்காண்டிதான் இந்த ஏற்பாடெல்லாம். என் மவனுக்கு உங்க பிள்ளைய அதான் என் பியாத்திய கேட்டு வந்திருக்கேன்.
உங்ககிட்ட என்ன பதில் சொல்லன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கேன். எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் இப்படி ஒரு முடிவெடுக்க உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு?
இல்லன்னா இல்லன்னு நேரடியா சொல்லிட்டு போக வேண்டியதுனே. அதை விட்டுட்டு தேவையில்லாத காரணத்தையா சொல்லிட்டு இருக்கீங்க. காரணத்தை நேத்து சொன்னதை இன்னைக்கு எல்லாரும் மறந்துருந்தாவோ, இதுல 20 வருஷத்துக்கு முன்னால சொன்னதை இப்பவும் நினைச்சிட்டு இருக்கீங்களா? புரிஞ்சு போச்சு, எல்லாமே எனக்கு புரிஞ்சு போச்சு. அத காரணம் காட்டி தானே என் பிள்ளைக்கு உங்க பிள்ளைய கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்லாம சொல்லுதியே.
இல்லத்த நான் வாக்கு கொடுத்துட்டேன். அதை எத்தனை வருஷம் ஆனாலும் என்னால மீற முடியாது.
ஆமா, பெரிய நாட்டம்ம இவர் வாக்கு கொடுத்துட்டாரு. பாட்டி, என் பியாத்தி புள்ள தங்க மயில உனக்காண்டி தான் உங்க அப்பனை சும்மா விட்டுட்டு போறேன். இல்லன்னா அன்னைக்கு நடக்கிறது வேற. உங்க அப்பையன் என் பொறுமையை சுவாதிக்கும். பொண்ணை வச்சாவது மறுபடியும் சந்தோஷம் வரும்னு நினைச்சேன். ஆனா உங்க அப்பா அதுக்கு விட மாட்டாரு போல இருக்க, விட மாட்டாரு போல இருக்கு. நீங்க மனசுல நினைச்சிருக்குது எப்படி நடக்குன்னு இந்த கேள்வி பாத்துருவேன்.
என்னப்பா பாட்டி ஏதோ சொல்றாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மக்களே, ஒண்ணு இல்ல.
ஏதோ ஒண்ணு இருக்குது, அது அப்பா நம்மகிட்ட நல்லா மறைக்கிறாங்க, அது மட்டும் தான் புரியுது. சரி இப்ப எதுவுமே கேட்க வேண்டாம், ரொம்ப வருத்தத்துல இருக்கிற மாதிரி இருக்குது. சோறு தின்னுட்டு பாட்டினே கேட்கவ செஞ்சா கொஞ்சம் கஞ்சி குடிச்சேக்கா போதும் அப்படின்னா வயிறு வேற பசிக்கலன்னு போன நேரம் காணுமா, பிள்ளைக்கு வயிறு வேற பசிக்குமே. மணி 3 ஆகும் போது பஸ் வேற வரக்கூடிய நேரம் தான், ஆளை காணல. இந்த பஸ்ல வந்துட்டான்னா பாப்போம். ஏன் வெள்ளையம்மாக்கா, இந்த வயசு பிள்ளைகள் இந்த போனை வச்சுக்கிட்டு அங்கே இங்கே ஓடி எடுத்து இந்த செலுப்பியா என்னவோ எடுக்கல, அதே மாதிரி நம்மளும் எடுப்போமா? பஞ்சக்கா, அதுக்கு பேரு செல்ஃபி. என்னவோ நம்ம எடுப்போமா? இந்த போன்ல போட்டுவிட்டா எல்லாரும் பாப்பாவலாமா, எல்லாரும் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு போடுவாங்களா, அதான் போடுவோமான்னு கேட்டேன். நம்ம மட்டும் என்ன குறைஞ்சாங்களா? எடுப்போம். நம்மளுக்கு என்ன வயசு அப்படியே ஆயிப்போச்சு. இப்பதான் 38 முடிஞ்சு 39 தாண்டி இருக்கு. எனக்கு அப்படிதான் 37 தாண்டி 38 ஆரம்பிக்கிறதுக்கு நிக்கி. போனை எடுக்க எடுப்போம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
பாத்தியா பஞ்சக்கா, அங்க ஒருத்தி உத்து உத்து பாத்துட்டு கிடக்கத பாத்தே. நம்ம போட்டோ எடுக்கும் போதே வந்துட்டா. நல்லா பாக்கட்டும்னு நினைச்சுதான் கூட கொஞ்சம் பாஸ் கொடுத்தேன். பொறாம என்ன ஆமா சொல்லு, பொறாம. இரண்டு கிழவிகளுக்கு திமிரு. பஞ்சக்கா அன்னைக்கு ஒரு கதையும் சிக்கலையே, ஒரு மாதிரி இருந்தாப்புல இருக்கு. யார் கதையாவது பேசுனாதான் அன்னைக்கு எனக்கு சுவாறு இறங்கும். அதான் இவ்வளவு நேரம் சுவாறு வேற திங்காம கிடக்கேன். என் மருமகளுக்கு அக்காவை பாரு, அண்ணா உட்கார்ந்துருக்க அப்புறம் தென்னையில. அட ஆமா, அங்கன போவோம், கதை ஏகப்பட்ட கதை இருக்காங்க. அப்படி போட வா கச்சிக்கிறோம்.
குயில புடிச்சி கூண்டுல அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம் டொடைங் டொடைங். மயில புடிச்சி காலை உடைச்சி ஆட சொல்லுகிற உலகம் டொடைங் டொடைங். நீலுக்குட்டி, நான் பாட்டு பாடிட்டு இருக்கேன், நீ உன் போக்குல உன் கதையை பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தங்க? இந்த வீட்டுல அண்டாவையும் குண்டாவையும் கரிச்சட்டியும் காப்பி பாத்திரத்தையும் கழுவதுக்கா அத்தா ஒன்னு அவசர அவசரமா அங்க இருந்து கூட்டிட்டு ஓடி வந்தேன். நானும் எரும மாடு மாதிரி கடந்து கலைச்சிட்டு கிடக்கு, நீ என்னன்னா அப்படியே உரு உருன்னு ஒரு லுக்க கொடுக்க என்ன யாதுன்னு பதில் சொல்ல மாட்டியாட்டி? அந்த அளவுக்கு உனக்கு திமிரு வந்துட்டாட்டி.
கிறுக்கு இளவிட்டு நினைக்கேன். இப்ப நம்ம பேச்சு கொடுத்தோம்னா அதுக்கப்புறம் பேச்சு வளர்ந்து வளர்ந்து பிரச்சனையில தான் போய் முடியும். நம்மளே ஏற்கனவே பிரச்சனையா அர்ச்சனை மாதிரி போட்டுட்டு வந்து நின்று கடைசியில நம்மளே அதுல மாட்டிக்கிட்டு கிடந்து முழிச்சிட்டு இருக்கோம். அவன் என்னன்னு போதுன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அண்டா குண்டா கழுவுனாதான் நமக்கு கஞ்சி.
அடிய நீலு பதில சொல்லிட்டி வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
காலு காலு காலு. இதுக்கு என் பொண்டாட்டி எவ்வளோ மேலு. இனி ஒரு வார்த்தை உன்னை கேப்பனா? கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
இவரால தானே அவ்வளவு பிரச்சனையும்.
மச்சான், அடுக்காலையில இருந்து ஒரே அமுக்கு டுமுக்கு டமால் டுமாலா இருந்துச்சு. மாப்பு, இதெல்லாம் நம்ம அரசியல்ல சகஜம் ஐயா. ஏதோ ஊடையில கால் கால்னு கேட்டுச்சு, அது கால் இல்ல மாப்பு, உங்க தங்கச்சி என்ன காதலிக்கிறாளாம்.
என்ன மச்சான் இதெல்லாம்? வெக்கம் மாப்பிள வெக்கம். மச்சான் காலாலே தோண்டதை பார்த்தா போர் போடாமலே தண்ணி குபுக் குபுக்குன்னு வந்துடும் போல இருக்க. வாங்க மாப்பிள, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு கிண்டலும் கேலியும் தான்.
சிம்மு வந்துட்டா போல இருக்க, கதவு திறந்து கிடக்க.
சின்ன சிம்ம கூப்பிடா, 4-5 முட்டை வேணும்னு கேட்டிருந்தேன், இருக்கான்னு கேப்போம்.
சிம்மு
நம்ம சிம்முக்கு ட்ரேடு மார்க்கே அந்த சிரிப்பு தான். வாய பாருங்க என்ன அளவோல இருக்கு.
என்ன வசந்தி, ஐஸ் வச்சா 4-5 முட்டை ஃப்ரீயா தருவேன்னு நினைச்சியோ?
அப்படிலாம் இல்ல சிம்மு, சும்மா சொன்னேன், சொல்லப்படாதாக்கோ.
என்ன ஆளுக்கு ஒரு தூக்கோலி இருந்துக்கிட்டு எங்க இருந்து வரைய பஸ் விட்டு இறங்கி?
சிம்மு தியாங்க நெத்து கிடந்தா அதை கொண்டு போய் ரைஸ் மில்ல அரைச்சி எண்ணெய் எடுத்துட்டு வாடியாரோம்.
ஏடி, உன் மாமியால பாக்க பண்ணல எப்படி இருக்கா? அந்த கூத்த ஏங்க கேக்க, உட்காருங்க சொல்லுவேன்.
சிம்மு எத்தனை பாட்டில் குளுக்கோஸ் அடைச்சா உங்க மாமியாருக்கு?
ஒரு பாட்டில் குளுக்கோஸே அடைக்கல, ஒண்ணும் அடைக்கல.
பின்ன வாந்தி எடுத்து கிடக்கா, வயித்தால போய் கிடக்கா, குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு, பாட்டில் பாட்டில் அப்படின்ட்டு தான் அடிச்சு பரண்டு உடனே
நானும் அப்படிதான் இங்க இருந்து அடிச்சு பரண்டு ஓடுனேன். சவத்தை இன்னைக்கே நாளைக்கே இருக்க மாதிரி இருக்கான்னு சொல்லி என் மைனிகாரி வேற போன் போட்டுட்டா. நானும் என்னவோ ஏதோ கடைசி காலத்துல அவ மூஞ்ச போய் பாத்துரும் அப்படி நினைச்சு ஒரே ஓட்டமா ஓடுனேன். கெட்டி அப்ப என்னாச்சு? ஏக்கா, அவளுக்கு லேசா வாந்தி தான் வந்திருக்குக்கா. உடனே வாந்தி வந்துட்டு வயித்தால வந்துட்டு நானா போன 62 அப்படின்னு சொல்லி உருண்டு பிறண்டு எனக்கு போன் அடிக்க சொல்லிட்டா மொவட்ட சொல்லி. இந்த மனுஷன் எங்க மைனி வீட்டுல தானே கிடந்தாரு. உடனே அவிச்ச காக்கா பறக்குன்ட்டாரு. ஏட்டியே உடனே வந்துரு, எங்க அம்மைக்கே இன்னைக்கே நாளைக்கேன்னு ஒரு மாதிரி இழுத்துட்டு கிடக்கா, மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிட்டு கிடக்கா. உன் மூஞ்ச ஒரு வாட்டியாவது பாத்துடணும் டி, பாவம்ல, என் மருமவ பார்க்காம போயிட்டேன்னு சொல்லி நாளைக்கு அவ மனசு கிடந்து அடிக்கப்படாதுலட்டின்னாரு. எனக்கு சொல்லும் போதே சிரிப்பு வருதுக்கா. இந்த மனுஷன் சொல்ல பார்த்தா அப்படிதான் ஒரே அழுவ ஒப்பாரி. நானும் உண்மை நினைச்சு அங்க போனா கிழவி நல்ல சம்முன்னு உட்கார்ந்துருக்கா பெட்டு மேல.
அட அட சிம்மு என்னாச்சு? கிளவி ஒண்ணும் செய்யலையா?
லேசா வாந்திம்மா, பின்ன கிரைண்டர் அரைஞ்சிட்டே இருந்தா ஒரு நாள் ரிப்பேர் ஆக தானே செய்யும். அதான் லேசா வாந்தி வந்திருக்கு.
கிரைண்டர் ரிப்பேர் ஆயிட்டா.
தின்னுக்கிட்டே இருப்பாம்மா. ராத்திரி 2 மணிக்கு நாலு சாம்போல எந்திரிச்சு வயிறு பசிக்குன்னு சொல்லி சோத்து பானையை போட்டு உருட்டிட்டு இருப்பா. 2-3 குளுக்கோஸ் டப்பா வாங்கி வச்சிருக்கு, அதை தண்ணியில போட்டு ஆத்தி ஆத்தி குடிச்சிட்டு இருக்கா. அதைத்தான் குளுக்கோஸ் அடைக்காவோ குளுக்கோஸ் அடைக்காவோன்னு சொல்லி என் புருஷன் சொல்லியிருக்காரு. ஏட்டி நீ உடம்பு சரியில்லைன்னு சொன்ன என்னெல்லாமா வாங்கிட்டு ஓடுனே இல்ல, என்னத்தெல்லாம் வாங்கிட்டு ஓடுன? இந்த கூத்த கேளுக்கா கையில வேற துட்டு இல்ல. அந்தால உடனே போய் நம்ம சுப்பையான கடையில போய் 10 வச்சு ஒரு 1000 ரூபாய்க்கு சாமான் வாங்கிட்டு போயிருக்கேங்க. ஹார்லிக்ஸ், பூஸ்ட், பிஸ்கட் வந்தது போனதுன்னு. நானும் என்னவோ படுக்கையில கிடக்கா போல இருக்குன்னு சொல்லிட்டு பையெல்லாம் தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடி எட்டேண்ட ஒப்பாரி வச்சுட்டு ஓடுதே. உள்ள கல்லு கிடக்க உட்கார்ந்துருக்காக்கா. எனக்கு இப்ப சிரிப்பா இருக்கு. போனோன்னு சாக்காயிட்டு அப்படியே வாயை படுந்துட்டேன்.
கடவுளே, உன் மாமியாருக்கு கொண்டாட்டம் தானே, நீ வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் வச்சு நீக்கிருப்பல.
அதுக்கு தானே ஐடியா போட்டுட்டு அங்க இருந்து போன் அடிச்சிருக்காள்வோ அம்மையும் அவளும்.
சிம்மு அந்த உட்டிய நம்ம அண்ணனா?
விடுவனா? வெளியில பராசல கூட்டிட்டு வந்தேன். 4-5 கிளி காணும், கிளி கிளின்னு கிழிச்சிட்டோம்ல. மனுஷன் அரண்டு பரட்டி. நான் இருந்தாலும் சொல்லிட்டு வந்துட்டேன், உங்க அக்கா காரி வீட்டுல அங்கேயே இரியும், நான் என் பிள்ளைய பாத்துட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த பேசரி ஓடி வந்துட்டேங்க. சவத்தை சொல்லும் போது இப்ப சிரிப்பா இருக்கு.
அப்பல நடந்த விஷயத்தை நினைச்சாலே எனக்கு கோவம்னா அங்க பத்திக்கிட்டு தான் வந்துச்சு.
அப்போ நம்ம அண்ணா விருந்து சோறெல்லாம் தின்னுட்டு தான் வருவாருன்னு சொல்லு. சும்மா
அங்க என்ன விருந்து சோறு? நான் போயிருக்கேன், ஒரு புளி தண்ணி வச்சு கொஞ்சோண்டு காண துவையில அரைச்சு வச்சிருக்கா. கேட்டு திங்கி சொன்னாலா உங்க மைனிகாரி? கோழி குழம்பு வச்ச அன்னைக்கெல்லாம் திங்கி சொல்ல மாட்டா. இன்னைக்கு புளி தண்ணி வச்சோன்னா தின்னுங்க மைனி தின்னுங்க, கொஞ்சோண்டு நாளும் தின்னுட்டு போங்க, ஒரு உருண்டை ஆணு தின்னுட்டு போங்கன்னா. நான் தானே சொன்னேன், புளி தண்ணி நீங்களே தின்னுங்க, நான் போயிட்டு வரேன், மாடு கண்ணெல்லாம் கிடக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பஸ் ஏறி ஓடி வந்துட்டேன். என் கதையே போட்டு மண்டை உடைச்சிட்டு கிடக்கேன். ஏட்டி தேவ கதை என்னாச்சு?
சும்மா ஃப்ரீ பஸ்ல வச்சு ஃப்ரீயா பேசி முடிஞ்சாச்சு நம்ம அண்ணாச்சிட்ட.
சின்ன பொண்ணு என்ன சொல்லுத?
ஆமா, அந்த தரகர் அண்ணாச்சி வந்தாரா, எல்லாத்தையும் காதும் காது வச்ச மாதிரி பேசி முடிச்சாச்சு.
அவரே பொண்ணு கேட்க மாதிரி கேட்டு சொல்லுதேன்னு சொல்லிட்டாரு. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. வீட்டுக்கு போனா முத காரியமா எங்க அக்காட்ட சொல்லணும், அப்பதான் அவ நிம்மதியா உறங்குவான். அன்னைக்கு நேத்துல உறங்கவே இல்லாட்டி விடிய ராமான வரைக்கும் உறங்காம அப்படியே புலம்பிட்டே கிடந்தா. இன்னைக்காவது நிம்மதியா உறங்குவாமா எங்க அக்கா? இப்பதாக்கா எனக்கும் சந்தோஷமா இருக்கு. நானும் என்னாச்சோ ஏதாச்சோன்னு போன் போட கூட வழி இல்லாம கிடந்தேன். இப்பதான் கேட்டோன்னு நிம்மதியா இருக்கு.
மருமகளே!
எங்க வீட்டு அலாரம் உன்னை கூப்பிட்டாச்சு.
புஷ்பக்கா, ஒரு அரை லிட்டர் எண்ணெயாவது தரணும் பாத்துக்கோ, நான் சும்மா சுமந்துட்டு வந்திருக்கேன்.
போ தாயே தாரேன். போன நேரத்துல இருந்து இதே தான் புலம்பிட்டு கிடக்காம.
ஆல்முடி எங்க குனிஞ்சாலும் ஒரு குத்து மண்ணோட தான் வருவிய, பொழைச்சுக்கிடுவிய. மாமிய கிழவி மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒரு கொசக்கு மசக்கு இருக்குன்னு. சின்ன பொண்ணு சிக்கிறாத.
எம்மா, எங்க அம்மைக்கு என்னாச்சு? இடி விழுந்த மாதிரி உட்கார்ந்திருக்கா. எம்மா, உனக்கு என்னம்மா ஆச்சு? தலையில கைய வச்சுட்டு கப்பலே கவந்த மாதிரி உட்கார்ந்திருக்க. எம்மா, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் சொல்லுமா, நான் தீர்த்து வைக்கேன்.
ஏட்டி என் மக்கா, நான் பெத்த மவள. ஏட்டி ராசாத்தி, உன்ட்ட ஒரு 5000 ரூபாய் துட்டு இருக்க மாட்டி?
எம்மா, என்கிட்ட யாதுமா துட்டு இல்லையே அம்மா என்கிட்ட. ஆமா, உனக்கு எதுக்கு 5000 ரூபாய் இப்போ?
ஒரு பறவை காலிக்கு கொடுக்கணும் டி. சாயந்தரம் வந்து நிப்பேன் இருக்கு நம்ம வாசல்ல.
எம்மா, கவலைய விடு, நான் ஒரு ஐடியா சொல்லுதேன். காதை கொண்டா.
என் தங்கமே, என் செல்லமே, என் ராசாத்தி, என் பட்டு மவளே, உனக்கு மூளையோ மூளைட்டி. நீ எல்லாம் அங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, எங்கேயோ இருக்க வேண்டியவா.
ரொம்ப புகழாதம்மா, அண்ணிய கூப்பிடு.
மருமவளே!
எங்க அம்மா இன்னைக்கு மௌன விரதம் இருக்க போறாளாம்.
கிழவி மாமனவரதா இருக்க போதா? இதுல ஏதோ உள்குத்து இருக்கும் போல இருக்க. சிக்கிறாத சின்ன பொண்ணு, அம்மையும் மவளும் சேர்ந்து உன்னை குவாலி அமுக்கிற மாதிரி அமைக்கிறவாள்வா. சிக்கிறாத.
எங்க அம்மா ஒரு மணி நேரம் பேசாம மௌன விரதம் இருந்துட்டான்னா நீங்க 5000 ரூபாய் கொடுத்துடணும். அதே மாதிரி எங்க அம்மா பேசிட்டேன்னா எங்க அம்மா உங்களுக்கு 5000 ரூபாய் கொடுத்துருவா. சேலஞ்ச் எப்படி?
எலி எதுக்குடா ஏரோப்ளேன்ல போகுதுன்னு பார்த்தேன், இதுக்கு தானா? ஏத்தே நான் இந்த சேலஞ்சுக்கு ரெடி. ஏன் மாமிய கிழவி அம்மா இப்பவே மௌன வரத ஆரம்பிச்சிட்டு போல இருக்க. ஏத்தே ஒரு பிரியாணி வாங்கினா 10 பிரியாணி இலவசமா. ஏத்தே ஒரு சேலை எடுத்தா ஆஃபர்ல 100 சேலை ஃப்ரீயா.
நீங்க என்ன கெச்சகரண வச்சாலும் சரிதான், எங்க அம்மா வாயே திறக்க மாட்டா. நீங்க தான் இன்னைக்கு 5000 ரூபாய் கொடுக்கணும். அரை
மணி நேரத்திற்கு பிறகு.
என்ன ஏன் மாமியா கிழவி எது இருந்தாலும் சொல்லி தொலைங்க, எனக்கு காதையே கேட்க மாட்டேங்குது.
மருமல பால் அடுப்புல வச்சியோ, அது கரிஞ்சு நாத்தடிக்கி, அதைத்தான் சொல்லி தொலைச்சேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சொந்தங்களே, நம்ம Trinity herbals நிறைய பேர் ஹேர் வாஷ் பவுடர், குளியல் பொடி, அப்புறம் முல்தானி மெட்டி, ஹென்னா பவுடர் எல்லாமே வாங்கியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்களா, டக்கு டக்குன்னு எல்லா பொருளும் தீந்துட்டு, அதனால நாளைக்கு புதுசா ஃப்ரெஷ்ஷா வரப்போகுது எல்லா பொருட்களும்.
சொந்தங்களே, இப்ப நம்மகிட்ட 4 பொருட்கள் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது மூலிகை பொடிகள் தேவைன்னா நீங்க சொல்லுங்க, நாங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி செய்து தர பாக்குறோம்.
சொந்தங்களே, உங்களுக்கு இந்த பொருட்கள்லாம் தேவைன்னா மேல தெரியுது பத்தி எல்லாம் வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு மெசேஜ் போட்டு விடுங்க. என்ன ப்ளீஸ் கால் பண்ண வேண்டாம்.
ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விட்டா போதும், அந்த பொருட்களோட விவரம் எல்லாம் உங்களுக்கு மெசேஜ்ல அனுப்புவாங்க.
உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
சரி சொந்தங்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் நம்ம ஆஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சொந்தங்களே, என் மாமியா கிளவிட்டு 5000 வாங்காம விட்டேன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? அடுத்த வீடியோல பாருங்க, கிளவியை கரங்கடிச்சிருவோம்.
சரி சொந்தங்களே, என் மருமோட்டை என்னன்னு சிக்கி என்ன பாடுபட போறேன்னு தெரியல அடுத்த வீடியோல. சரி பாப்பேன்னா போயிட்டு வரேன். யாராயிட்டு.